இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாகவும், 2 நாள் விடுமுறை நாளாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, முன்னணி இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Yamaha Motors நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே நமக்கு வேலை நாட்களாக இருக்க போது, வாரத்தில் 2 நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, production, quality, assembly, casting, welding மற்றும் பெயிண்ட் ஷாப்பில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு 18,500 சம்பளம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள். சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. என்னென்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸ்ரீபெரும்புத்தூர், படப்பை, சுங்குவான்சத்திரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருந்து இருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய வல்லம் பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.